ரமழான் - மீளாய்வுக்கும் புதிய திட்டத்துக்கும் இடைப்பட்ட காலம். நாங்க பொதுவாக திட்டமிட்டு போட்டோம்டா ஒரு வருஷ திட்டம் என்றா முழு பன்னிரண்டு மாதங்களுக்கு தானே நாங்க திட்டம் போடுறோம். ஆனா அல்லாஹ்வோட திட்டம் பன்னெண்டு மாசம் இல்ல, பதினோரு மாசம் தான். அதாவது வேலை பதினோரு மாசம், ஒரு மாசம் ஓய்வு. அந்த ஓய்வு மாசம் தான் இன்னொரு வகையில சொன்ன இந்த ரமலான். சொல்றேன் ஓய்வுண்டா அது ஓய்வுக்குரியதல்ல, அதுக்கு ஒரு பர்பஸ் ஒன்று இருக்கு. அது எப்படி? இங்க இந்த ரெண்டு விஷயங்களையும் பாருங்க. அதாவது ஷாபான் மாசம் சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தின ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. அதாவது உசாமா பின் ஜெயித் அந்த சஹாபி ரசூலுல்லாஹ்விடத்துல போய்த்து கேட்கிறாண்டா, யா ரசூலுல்லாஹ், ஷாபான் மாசத்துல நீங்க நோன்பு பிடிக்கிற மாதிரி வேறொரு மாசங்கள்ல நோன்பு பிடிக்கிறத நாங்க கண்டில்ல. ஷாபான் மாசத்துல மிச்சம் அதிகமா நோன்பு பிடிக்கிறீங்க, ஏன்? ரசூலுல்லாஹ் சொல்றாரு, அந்த மாதம் எங்களுடைய செயற்பாடுகள் அல்லாஹு தாலாவிடத்திலே உயர்த்தப்படுகின்றன என்று சொல்லிட்டு, என்னுடைய செயற்பாடுகள் அல்லாஹ்விடத்துல போற நேரத்துல நான் நோன்பாளியாக இருக்கணும் என்று சொல்லி நான் விரும்புறேன்னு சொல்லுவார். அப்ப பாருங்க, அங்க ஒரு ஒரு விஷயம் விளங்குது என்றால், ஷாபான் மாதம் என்று சொல்வது எங்கட செயல்கள் எவலுவேட் பண்ணப்படுறதற்குரிய காலம். ஹதீஸில் எப்படி வருது என்றால், அல்லாஹு தாலா எல்லா செயல்களையும் பார்வையிடுவான். பார்வையிட்டு எதற்கு நன்மைகள் எழுதணும் அதுக்கு நன்மைகள் எழுதுவான், எதற்கு பாவம் எழுதணும் அதுக்கு பாவங்கள் எழுதுவான், எதை மன்னிக்கணும் அதை மன்னிப்பான், எதை மன்னிக்க கூடாது மன்னிக்க கூடாதவற்றையும் அல்லாஹு தாலா வேறுபடுத்தி வைப்பான். அப்ப பாருங்க, ஒரு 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 இவலுவேஷன் நடக்குது. இவலுவேஷன் நடந்து அதற்குரிய புள்ளிகளும் கொடுக்கப்படுது, ரிசல்ட்டும் கொடுக்கப்படுகிறது. இப்ப ஷாபான் மாசம் இவலுவேஷனுக்குரிய காலம் என்று இருந்தா பிளான் எப்ப நடக்குது? அது லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக குர்ஆன்ல வரக்கூடிய இந்த வசனத்துல வருகிறது. அதாவது சூரத்து துஹான்ல வரக்கூடிய வசனம், லைலத்துல் கத்ர்ல தான் அது இறக்கப்பட்டது என்று சொல்லி. இப்ப இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்றதனுடைய ஸ்பெஷல் என்ன என்றா, அதைத்தான் இந்த குர்ஆன் வசனம் சொல்கிறது. ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம். ஒவ்வொரு விஷயமும் தெளிவாக பிரிச்சு வேறாக்கப்படுகின்ற இரவுதான் அது. அடுத்த வருடத்துக்கான எங்கட ரிஸ்க் எது, இது அல்லாஹு தாலா தெளிவாக பிரிச்சு வேறாக்குற அந்த காலம் தான் லைலத்துல் கத்ர் என்று சொல்ற. லைலத்துல் கத்ர் என்ற பேர்லயே அது இருக்கு. கத்ர் என்று சொன்னா என்ன? நிர்ணயம் தானே தமிழ்ல நாங்க அதை மொழிபெயர்த்தா கத்ர் என்று சொல்ல. அப்ப ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கு உரிய அந்த நிர்ணயம் சரியா தீர்மானிக்கப்படுறது தான் அந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்றோம். ஒவ்வொரு மனுஷன் வாழ்க்கையிலையும் அடுத்த வருடம் எப்படி இருக்கணும், அவன் எப்படி இருப்பான், அவன் பொருளாதாரம் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒவ்வொரு விஷயம் எப்படி இருக்கும் என்று சொல்றத சரியா பிரிச்சு வேறாக்கி ஒவ்வொரு மனுஷனுக்கும் அது நிர்ணயிக்கப்படுகிறது. இப்ப எல்லாம் எல்லாம் பிரிச்சு கொடுத்தாச்சு. இப்ப அது திரும்ப எப்ப இவலுவேட் பண்ணப்படும்? அடுத்த ஷாபான்ல இவலுவேட் பண்ணப்படும். இப்ப ஷாபான் முடிந்து லைலத்துல் கத்ர் வரையில இருக்கின்ற அந்த காலம் அதான் எங்கட ரமலான் காலம். இப்ப இவலுவேஷன் முடிஞ்சு திரும்ப அடுத்த பிளான் வரும் வரையில இடையில ஒரு மாசம் அல்லாஹ் தஆலா ஃப்ரீயா தான் வச்சிருக்கிறான். அந்த ஒரு மாசம் அப்படி வச்சதற்கான நோக்கம் என்ன? அங்கதான் இமாம்கள் சொல்ற மிக முக்கியமான விஷயம். இங்க நான் சொல்லி இருக்கிற மாதிரி இந்த இடைக்காலத்துல மனிதன் தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு புது மனிதனாய் புதிய வருடத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்றதுதான் அங்க நோக்கம். இப்ப ரமலான் என்று சொல்றது அப்ப உண்மையிலே என்ன? அடுத்த வருஷத்தை நாங்க ஃப்ரெஷ்ஷா தொடங்கணும். ஏனென்றால் இங்க ஷாபான்ல என்ன நடக்கிறது, எங்களை முழுக்க இவலுவேட் பண்ணா அதுல சிலர்ட நிலைமை மிச்சம் நல்லா இருக்கும். அவங்களை இவலுவேட் பண்ணா அவங்களோட எல்லாம் எல்லாம் பாஸ் மார்க்ஸ் தான். இன்னும் சிலர் அல்லாஹ் தெளிவா சொல்றான், சிலர்ட பாவங்கள் எல்லாம் மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்லி அப்ப ஃபெயில் என்ற இடத்துல இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். இன்னும் கொஞ்சம் பேர் அவங்களுக்கு சிலதெல்லாம் மன்னிச்சிருப்பான், சிலதை மன் அப்படி நடுவுலயும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இப்ப இந்த எல்லாருமே புதிய வருஷத்துக்குள்ளால நுழையிற நேரத்தில் எப்படி இருக்கணும்? ஃப்ரெஷ்ஷா தானே தொடங்கணும். இப்ப எந்த ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு கம்பெனி எடுத்தாலும் ஒரு ஒரு நிறுவனத்தை எடுத்தாலும் எல்லாத்தையும் எடுத்தாலும் ஒரு வருஷத்தை நாங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷா புதிய ஆண்டோண்ட தொடங்குற நேரத்துல ஒரு உற்சாகத்தோட நல்லா தானே ஸ்டார்ட் பண்ணுவோம் ஒரு ஒரு வேலையை செய்யற நேரத்துல. அதானே பொதுவான இயல்பு. இப்ப எங்கட எங்கட லைஃப் எங்கட ஆன்மீக வாழ்வை நாங்க தொடங்குற நேரத்துல அது ஃப்ரெஷ்ஷா தொடங்கப்படும். அப்ப ஒரு புது மனிதனாக வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த ரமலான் அந்த எல்லாத்தையுமே ரிஃப்ரெஷ் பண்றதுக்கான ஒரு காலம் தான் அது. அப்ப ஒருத்தன் வந்து ஃபெயிலாக இருந்தாலும் அவனுக்கும் ஒரு சந்தர்ப்பம் ஒன்று, அல்லாஹ் வந்து அவனுக்கு ஒரு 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 வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். ஏன்டா அல்லாஹ் யாருக்கும் அநியாயம் செய்யறது இல்லை தானே. அப்ப அவனுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கிற, அவனும் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு ஃப்ரெஷ்ஷா அடுத்த வருஷத்தை தொடங்குறது. அப்ப இது இது இதுதான் உண்மையிலே இந்த ரமலான்ட மிக முக்கியமான பர்பஸ் இங்கதான். எங்களை சுத்தப்படுத்திக் கொள்றதற்கான ஒரு காலம் தான் உண்மையிலே ரமலான். நாங்க சுத்தப்படுத்தி கொண்டு அடுத்து ஃப்ரெஷ்ஷா அடுத்த வருஷம் நாங்க உற்சாகத்தோட அடுத்த வருஷத்தை ஒர்க்க தொடங்கணும். ஆனா பல சமயங்கள்ல நாங்க தவறு விடுகின்ற முக்கியமான இடம் இந்த இடம் தான். ரமலான் முடிஞ்ச உடனே ஆக்கள் திரும்ப ரிட்டர்ன் பழச இடத்துக்கு தானே வந்து நிக்கிற. ரமலான்ல இறங்கி இபாதத்துல செஞ்சு அதுக்கப்புறம் ரமலான் முடிகிறதோட அப்படியே இறங்கிடுறாக்கள், திரும்ப பழைய ரூட்டீனுக்கு வந்துடுற. அப்படி இல்லை உண்மையிலே. ரமலான்ட பர்பஸே ஏன் இந்த ரஷ்யான ப்ரோக்ராம் என்றா எல்லாத்தையும் நீங்க மறந்துடணும், பாவம் எல்லாம் மறந்துடணும், நெகட்டிவ்ஸ் எல்லாம் மறந்துடணும். மறந்து ஒரு புதிய ஆளாக அந்த ரிஃப்ரெஷ் ஆகி நீங்க வரணும், வந்து உங்களோட லைஃபை ஸ்டார்ட் பண்ணணும் திரும்ப. இதைத்தான் நான் சொன்ன ரமலான் மீளாய்வுக்கும் புதிய திட்டத்துக்கும் இடைப்பட்ட காலம். அந்த மீளாய்வுக்கும் புதிய திட்டத்துக்கும் இடைப்பட்ட அந்த காலத்தோட பர்பஸ் என்ன? நாங்க புதிய மனுஷனாக புதிய வருஷத்தை எதிர்கொள்றது எதிர்கொள்ளணும். அதுக்கு எங்களை நாங்க சுத்தப்படுத்தி கொண்டு எங்களை தயார்படுத்த வேண்டும் என்று சொல்றதுதான் அடணும். அப்ப ரமலான் ஏன் இவ்வளவு அழுத்தம் கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஏன் அதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் என்று சொல்றது இந்த நோக்கம் அடையப்பெற வேண்டும் என்று சொல்வதனாலதான். இதன் காரணமாகத்தான் நீங்க பார்க்கலும் என்னண்டா, ரமலான்ல அமல்களுக்கான சூழல் எளிதாக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? அடுத்த எல்லா காலங்களை விடவும் ரமலான்ல நாங்க இபாதத்துகள் செய்வதற்கு உரிய சூழல் மிச்சம் லேசாக்கப்பட்டிருக்கிறது, அதற்கான தூண்டுதலும் அதிகமாக இருக்கிறது. இப்ப உதாரணமா நான் இங்க ஆறு விஷயங்களை சொல்லிக்கிறேன். ரமலான்ட ஸ்பெஷல் என்று சொல்லி இந்த ஆறு விஷயத்தை நாங்க பார்க்கலாம். ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான், சுவர்க்க வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தினுடைய வாயில்கள் மூடப்படுகின்றன, ஒரு செயலுக்கு பல மடங்கு நன்மைகள் கிடைக்கின்றன. அது மாதிரி ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இருக்கின்றது, துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றன. இப்ப ஷைத்தான் விலங்கிடப்படுறான்னு சொன்னா என்ன கருத்து? இப்ப சாதாரணமாக ஒரு மனிதன் தவறு செய்வதற்கு, பாவம் செய்வதற்கு பிரதானமா ரெண்டு காரணம் தான். ஒன்று அவனுடைய மனோ இச்சை, ரெண்டு ஷைத்தான். அப்ப ரமலான் காலத்தில் என்ன நடக்குதுண்டா, ஷைத்தாண்ட தூண்டுதல் அல்லாஹு தஆலா இல்லாம செய்யறான். மனோ இச்சை மட்டும் தான் ஒருத்தன் பாவம் செய்யறதுக்குரிய தூண்டுதலாக இருக்கிறது. ஏனைய காலங்கள் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு மனுஷனை பாவத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு கூட. அப்ப இங்க ஐம்பது வீத அழுத்தம் குறைகிறது. அப்ப இது நன்மைகளை நாங்க இயல்பாகவே அதிகமா செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு தானே அல்லாஹு தஆலா அங்க திறந்து தாரான் எங்களுக்கு. ஷைத்தான் விலங்கிடப்படுறான் என்று சொன்னேன். அதான் ஹதீஸ்ல துகல்லு ஃபீஹி ஷயாத்தீன் என்று வருது. அதே மாதிரி சுவர்க்க வாயில்கள் திறக்கப்படுகின்றன. இப்ப இதுல ஒரு ஈக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பாருங்க. இப்ப சுவர்க்கத்துல வாசல் பூட்டப்பட்டிருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க நினைச்ச நேரம் போயலுமா? இல்ல, அங்க எங்களை நிப்பாட்டி விசாரிச்சு கேள்வி கேட்டு நான் பொருத்தமா இல்லையான்னு பார்த்து தான் கதவை திறந்து விடுவாங்க. ஆனா திறந்து இருந்தா யாரு வேணுமென்றாலும் எப்ப வேண்டாலும் போகலாம். அதானே அங்க அங்குள்ள விஷயம். அப்ப இதில் உள்ள ஒரு முக்கியமான பாயிண்ட் இமாம்கள் சொல்ற என்னன்னா, என்னுடைய செயலுக்கும் சுவர்க்கத்துக்கும் இடையில நிறைய நான் கடந்து போக வேண்டிய செக் பாயிண்ட்கள் இருக்கிறது. நான் எத்தனையோ விசாரணைகளை சந்தித்து தான் சுவர்க்கத்துக்கு போகணும். இது சாதாரண ப்ராசஸ். ஆனா ரமலான் என்று சொல்றது சொர்க்கத்திட வாசல் திறந்திருக்கிறது, வேற எந்த செக் பாயிண்டும் இல்லை. அதாவது சொர்க்க வாசல் திறந்திருக்கிறேன்னு சொல்றது பொருள். அப்ப ஏனைய காலங்கள்ல நான் செய்கின்ற செயலை விட இங்க வந்து அது அங்கீகரிக்கப்படுவதற்கும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குமான வாய்ப்பு பல மடங்கு அதிகமாக இருக்கிறேன்னு சொல்றது. அதோட மறுபக்கம் தான் நரகத்திட வாயில் மூடப்படுறேன்னு சொல்றது. அது அது பூட்டி இருந்தா உடனே யாரும் பைத்து போடல. என்னடா அதுக்கும் ஒரு ப்ரோசஸ் ஒன்று இருக்கிறதானே, நிறைய செக் பாயிண்ட் தாண்டி தானே அதுவும் போகிறது. நரகத்தை போட்டிருந்தாலும் கதவும் பூட்டி இருந்தா போறதுக்கான வாய்ப்பு ஒப்பீட்டளவில் குறைகிறது. அது மாதிரி ஒரு செயலுக்கு பல மடங்கு நன்மை. இங்க இந்த இந்த ஹதீஸ்ல வார வசனத்தை பாருங்க. மன் தகர்ரப ஃபீஹி பிஹஸ்லத்தின் மின் ஹிசாலில் கைர் கான கமன் அத்தா சபஈன ஃபரீதத்தன் ஃபீமா சிவா. இங்க ஹஸ்லத்துன் பிஹிசாலில் கைர் என்றா ஒரு நற்செயல் என்றுதான் பொருள். நீங்க செய்கின்ற எந்த நற்செயலும் அதற்கு எழுபது மடங்கு நன்மை கிடைக்கின்றது. அப்ப அதுல நாங்க விளங்குற விஷயம் என்ன? எங்களுக்கு செயல்களுக்கான தூண்டுதல் அதில் மிச்சம் இலகுபடுத்தப்பட்டிருக்கு. அடுத்து சொல்லிக்கிற ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவும் இருக்கிறது. இங்க ஆயிரம் மாதங்கள் எண்பத்தி மூன்று வருஷம் என்று சொன்னா சரி ஆயிரம் மாதம் அது குர்ஆன்ல எப்படி வருது? லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் அப்படித்தான் சொன்ன. ஆயிரத்தை விடவும் சிறந்தது. அப்ப ஹைர் என்று சொல்றதுக்குரிய வரையறை என்ன? அப்ப ஆயிரத்தை விட இன்னும் பல மடங்கு என்று சொல்றது தான் மீனிங். இன்னும் இன்னொரு விஷயம் இதுல என்னண்டா, இந்த ஆயிரம் என்று சொல்றது அதனுடைய அந்த சிறப்பு என்னண்டா, அல்லாஹு தஆலா விளைவுகளை பல மடங்காக தாரான் என்று சொல்றது தானே. இப்ப நாங்க அதுல ஒரு நன்மை செஞ்சோம்டா அது அதனுடைய விளைவுகள் பல மடங்காக எங்களுக்கு கிடைக்குது. நாங்க அந்த இரவுல எடுக்கின்ற எந்த முயற்சியும் எங்களுக்கு பல மடங்கு விளைவை தரக்கூடியது. அதே மாதிரி யஸ்தஜீபு ஃபீஹி துஆ, துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு காலம். இப்படி இந்த எல்லா ஏற்பாடும் எதற்கு? நாங்க சொன்ன அந்த முத அந்த நோக்கத்துக்கு தான். எங்களை சுத்தப்படுத்தி கொண்டு தூய்மைப்படுத்தி கொண்டு ஃப்ரெஷ்ஷா அடுத்த வருஷத்தை தொடங்கணும். இந்த பின்புலத்துல தான் ரமலானுக்கு என்று சொல்லி சில விசேடமான அமல்கள் இருக்கிறது தானே. ரமலானுக்குரிய விசேடமான அமல்கள்லையும் எங்களை சுத்தப்படுத்துறது நோக்கமாக இருக்குது. நீங்க பாருங்க என்னண்டா, இங்க நான் ஒரு ஆறு வகையான அமல்களை சுருக்கமா போட்டிக்கிறேன். எல்லாத்திலுமே அதோட நோக்கத்தை நாங்க போய் பார்த்தோம்டா எங்களை சுத்தப்படுத்துறத நோக்கமா இருக்கு. நோன்பு, கியாமுல்லைல், குர்ஆன் ஓதுதல், சதக்கா, இஅ்திகாஃப், துஆவும் தௌபாவும். இதுல ஏழாவது ஒன்றை நிறைய இமாம்கள் சொல்வார்கள், சிலத்து ரஹீம், உறவுகளோட நாங்க சேர்ந்து நடக்கிறோம். இது ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்கும் பின்னால் உள்ள நோக்கம் என்ன? எங்களை சுத்தப்படுத்துற ஒரு விஷயம் தான் இந்த எல்லா செயற்பாடுகளையும் நடக்கிறது. தக்குவான்னு சொன்ன உண்மையில் என்ன? எங்களை சுத்தப்படுத்துற ஒரு விஷயம் தானே. கியாமுல்லைல் என்ன?
சூரத்து முஸம்மில்ல வரக்கூடிய இந்த வசனம், குமில் லைல இல்லா கலீலா, நீங்க இரவுல கொஞ்ச நேரத்தை தவிர அடுத்த எல்லா நேரத்திலையும் தொழுங்க. தொடர்ந்து அந்த வசனத்துல வருகிறது, ஏன் இரவு தொழுகை அப்படி நிறைவேற்றப்படணும் என்றா அந்த வசனம் சொல்ற, இன்னா சனுல்கி அலைக்க கௌலன் சகீலா, என்றா உங்களுக்கு நாங்க பாரமான ஒரு பொறுப்பை தரப்போறோம். சாதாரணமா ஒரு பாரமான சாமான சுமக்கணும்டா உடம்பு கொஞ்சம் வலிமை ஆயிக்கணும் தான். அதே மாதிரி ஒரு பாரமான பொறுப்பை சுமக்கிறதுக்கு மனசும் வலிமை ஆயிக்கணும். ஒரு பாரமான கருத்து சிந்தனையை சுமக்கிறதுக்கு மனசு வலிமையாக இருக்கணும். அதனாலதான் இரவு தொழுகை. அப்ப இரவு தொழுகை எங்கட மனசை வலிமையாக்குற விஷயம். இதுல வரலாற்றுல ஒரு ஒரு சம்பவம் வருது. காதிசியா யுத்தம், முஸ்லிம்களுக்கும் பாரசீகர்களுக்கும் இடையில நடந்த யுத்தம். அந்த யுத்தத்துல பாரசீகர்கள் தோத்து போறாங்க. பாரசீக மன்னன் கொஞ்சம் பேரோட தப்பி போறான். தப்பி போயிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து அவன் ஒரு ஆலோசனை செய்யற, ஏன் நாங்க தோக்குறோம், அவங்க ஏன் வெத்துறாங்க? அப்ப ஒரு வயசான மனுஷன் ஒரு காரணம் சொல்றான். அவன் சொல்ற காரணம் என்னண்டா, முஸ்லீம்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கிறது, இரவு நேர வணக்கம். அது எங்கள்கிட்ட இல்ல. இரவு நேர வணக்கம் அவங்களுக்கு அவங்களோட ஆத்ம சக்தியை அதிகரிக்கிறது. அதுதான் அவங்களோட வெற்றிக்கு பின்னால் உள்ள ரகசியம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அப்ப உண்மையிலே அந்த இரவு நேர வணக்கம் எங்களோட மனச உள்ளத்தை பலப்படுத்துகின்ற ஒரு விஷயம். இதை பாருங்க, குர்ஆன் ஓதுதல். இந்த குர்ஆன் வசனம் யத்லு அலைக்கும் ஆயாத்திஹி வ யுஸக்கிஹிம், ஒரு நபியுடைய பணியை பத்தி பேசக்கூடிய வர நேர வார நேரத்துல தான் இந்த வசனம் வருது. ஆனா அங்க வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம் இமாம்கள் சொல்வார்கள், ரசூலுல்லாஹ்வோட பணிகள் ஒன்று குர்ஆன் வசனங்களை ஓதி காட்டுதல். அதோட விளைவாக வரக்கூடிய விஷயம் தான் வயுஸக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்துதல் என்று சொல்ற. குர்ஆனை ஓதுதல் என்று சொல்றது ஒரு மனிதனை தூய்மைப்படுத்தக்கூடிய விஷயம் என்றதை தான் இந்த வசனம் சொல்லுது. அதே மாதிரி அடுத்த சதக்கா. சதக்கா மிச்சம் தெளிவாக குர்ஆன்ல வருகிறது. ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம். ஏன் சதக்காவை நாங்க ஒருத்தட்டிருந்து எடுக்கணும்? அது அவங்களை சுத்தப்படுத்தும் என்று குர்ஆன் சொல்கிறது. அதே மாதிரி இஅ்திகாஃப், இஅ்திகாஃப் சம்பந்தமா ஹுவ யஅகுஃபு துனூப், ஒரு மனிதனுடைய பாவங்களை இல்லாமல் செய்கிறது. அதே மாதிரி வயுஜ்ரா லஹு மினல் ஹஸனாத் கஆமிலில் ஹஸனாத்தி குல்லிஹா. இந்த இந்த ஹதீஸ் சம்பந்தமாக விமர்சனங்கள் இருக்குது. இது தஈஃப் என்று நிறைய விமர்சனங்கள் இருக்குது. ஆனாலும் அது சொல்ற கருத்து ஓகே. அது நிறைய நன்மை நன்மையான விஷயங்கள் ஒருத்தன் செய்வானே, அது செய்கின்றவன் போலே இஅ்திகாஃப் இருக்கின்றவனுக்கும் நன்மைகள் கிடைச்சு கொண்டே இருக்கும். ஒமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின்னவாஃபில் ஹத்தா உஹிப்பஹு. இப்ப இது ஒரு நஃபிலான வணக்கம் தானே இஅ்திகாஃப் என்று சொல்றது. சுன்னத்தான வணக்கங்களுடைய நோக்கம் என்ன உண்மையிலே?
அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக் கொள்ளுதல் தான் நடுநோக்கம். துஆ, தௌபா பாருங்க. தௌபா செய்தல் என்று சொல்றது எப்படியான விளைவை கொண்டு வரும்? ஹரஜ மின் துனூபிஹி கயௌமின் வலதத்ஹு உம்முஹு. அன்னைக்கு தான் பெற்றெடுக்கப்பட்ட ஒரு பிள்ளை மாதிரி தான் அவன் மாறுவான். அப்ப அன்று அன்று பிறந்த ஒரு பிள்ளை எந்த பாவமும் செய்யாதவர் தான். அந்த அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா ஒருத்தர் மாறுவார் தௌபா செய்வதனுடைய விளைவு. அதே மாதிரி இந்த ஹதீஸ் அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, இந்த இது ரமலான்ல எப்பவும் கேட்குவதற்குரிய ஒரு துவாவாக, குறிப்பாக லைலத்துல் கத்ர் அடைஞ்சு கொண்டா கேட்பதற்குரிய ஒரு துவாவாக சொல்லப்பட்ட விஷயம். அதுல மிச்சம் தெளிவாக பாவத்தை மன்னிக்க தானே சொல்றேன். அப்ப இதெல்லாமே எங்களுக்கு காட்டுது என்னண்டா, ரமலான் என்று சொல்றதனுடைய நோக்கமே எங்களை சுத்தப்படுத்தி ரமலானுக்கு பிறகு நாங்க எப்படி இருக்கணும் என்று சொல்றதை தீர்மானிக்கிறதுக்குரிய விஷயம் தான்.